அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை மரியாதை குறைவாக பேசிய அண்ணாமலையின் உருவ பொம்மை எரித்தும் கட்டையால் அடித்தும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து மரியாதை குறைவாக பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி காளையார்கோவில் வடக்கு ஒன்றியம் கழகம் சார்பில் ஒன்றிய செயலாளர் ஸ்டீபன் அருள் தலைமையில் சொக்கநாதபுரம் கடைவீதியில் ஒன்று கூடிய கழக நிர்வாகிகள் கண்டன கோஷங்களை எழுப்பி அண்ணாமலையின் உருவ பொம்மையை கட்டையால் அடித்தும் காலால் மிதித்து தங்களது கோபத்தை வெளிப்படுத்தி உருவ பொம்மையை எரித்தனர். அதன் பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இப்போராட்டத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் ராஜேஸ்வரி கோவிந்தராஜ், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் எஸ் பி எல் சரவணன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் சண்முகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
அண்ணாமலை, கத்துக்குட்டி அண்ணாமலை, இனத்துறை அண்ணாமலை, அரசியல் அனாதை அண்ணாமலை, அரசியல் அனாதை அண்ணாமலை, இனத்துறை அண்ணாமலை,
தமிழக மக்கள் விரோதி அண்ணாமலை, தமிழக மக்கள் விரோதி அண்ணாமலை, தமிழக மக்கள் விரோதி அண்ணாமலை, தமிழக மக்கள் விரோதி அண்ணாமலை, மக்கள் தீய சக்தி அண்ணாமலை,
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 அண்ணாமலை, மக்கள் விரோத சக்தி அண்ணாமலை,
அண்ணாமலை ஒழிக, கத்துக்குட்டி அண்ணாமலை. கழக பொதுச்செயலாளர் அருமையா பேச உயிர் செய்வோம். காட்டுக்குட்டி அண்ணாமலை,
அரசியல் கத்துக்குட்டி அண்ணாமலை, தமிழக மக்களின் விரோதி அண்ணாமலை, அரசியல் அனாதை அண்ணாமலை, எங்கள் எடப்பாடி இழிவாக பேசிய மக்கள் விரோத சக்தி அண்ணாமலை, அரசியல் அனாதை அண்ணாமலை, அரசியல் கத்துக்குட்டி அண்ணாமலை, அரசியல் அனாதை அண்ணாமலை, மக்கள் விரோதி அண்ணாமலை.